அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். எப்போவுமே நான் காமெடியாக பேசுகிறேன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நான் சீரியஸான ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன். அதுதான் மொசாத் என்ற இஸ்ரேலிய உளவு அமைப்பை பற்றி நான் பேச போகிறேன். மொசாத்தின் வேலை என்ன, மொசாத்துகள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய கிடோன் யூனிட்டின் வேலை என்ன, மொசாத் பற்றிய மர்மங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிலும் அல் வாசிர் என்ற பாலஸ்தீன விடுதலை இயக்க டெபுட்டி லீடரை அவர்கள் எப்படி கொன்றார்கள் என்பதை பற்றி சொல்லப் போகிறேன். அவனுக்கு இன்னொரு பெயர் உண்டு, அபு ஜிஹாத் என்பதுதான் அந்த பெயர். யாசர் அரஃபத்தின் பீச்சாங்கையாக செயல்பட்டவன். அவனை மொசாத் தேடி கண்டுபிடித்து அழித்தது ஒரு சுவாரஸ்யமான கதை. இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருக்கும், எனக்கு அப்படி இருந்துச்சு. நான் கதை சொல்வது உங்களுக்கு பிடிக்குமோ இல்லையா என்பது தெரியாது. அதற்கு முன் சில விஷயங்களை சொல்லிவிடுகிறேன். மொசாத் நிறுவனத்தின் வயது 75. டிசம்பர் 13 1949ஆம் வருடம், அதாவது இஸ்ரேல் சுதந்திரம் அடைந்த மறு வருடம் இந்த உளவு பிரிவு தோற்றுவிக்கப்பட்டது. இஸ்ரேலை சுற்றியிருக்கும் இஸ்லாமிய நாடுகளால் தங்களுக்கு இருக்கும் ஆபத்தை உணர்ந்த அன்றைய பிரதமர் பென் கொரியன் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்டது தான் இந்த மொசாத் உளவு அமைப்பு. இஸ்ரேல் உருவாகும் போதே அதனுடன் எதிரிகளும் உருவாகிவிட்டார்கள். அதனால் தான் அவசரமாக இந்த அமைப்பு தோற்றுவிக்கப்பட்டது. மொசாத் அநேகமாக இந்தியா உள்பட எல்லா நாடுகளிலும் உள்ளது. ஆனால் யாருக்கும் தெரியாது, அவன் எங்கே இருக்கான்னு எவனுக்கும் தெரியாது. அதன் உள்ளே அமான் என்ற மிலிட்டரி உளவு அமைப்பும் ஷின்பத் என்ற உள்நாட்டு உளவு அமைப்பும் செயல்படுகிறது. கிடோன் யூனிட் ஒரு கமாண்டோ பிரிவு. ஏராளமான உட்பிரிவுகள் இருக்கின்றன, அது நமக்கு தேவையில்லை. இந்த உலகில் பயங்கரவாதத்தை வேறறுக்க வந்த மகாத்மா தான் இந்த மொசாத். எந்த ரூபத்தில் வருவான் என்று யாருக்கும் தெரியாது, எப்படி திரும்பி போவான் என்பது யாருக்கும் தெரியாது. முகத்தில் கருப்பு துணி கட்டி இருக்க மாட்டான். அவன் அவ்வளவு கோழை அல்ல. அவன் நேரடியாக இஸ்ரேலிய பிரதமரிடம் தொடர்பு கொள்ளக்கூடியவன். அவனுடைய ரிப்போர்ட்டிங் ஆஃபீஸரே பிரதமர் தான். இந்த உளவு அமைப்புக்கு $3 பில்லியன் அளவுக்கு ஒரு வருடத்துக்கு செலவாகிறது.
7000 ஊழியர்கள் இதில் பணியாற்றுகிறார்கள். ஆனால் யார் யார் இங்கு வேலை பார்க்கிறார்கள் என்று எவனுக்கும் தெரியாது. இரவு பகல் பாராமல் தன் தாய் நாட்டை காக்க பணிபுரிகிறார்கள் அவர்கள். 75 வருடங்களாக இஸ்ரேலின் எதிரிகளை வேட்டையாடி கொண்டிருக்கிறார்கள். அதில் முக்கியமானவர்கள் பெருந்தலைகள் பல உண்டு. ஹிட்லரின் வலது கை அடால்ஃப் ஈச்மேனை அர்ஜென்டினாவில் போய் தூக்கி கொண்டு வந்தது பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டு இருக்கிறேன். அல் கொய்தாவின் இரண்டாவது தலைவன் அப்துல்லா அகமது அப்துல்லா அவனுடைய மகளுடன் மோட்டார் சைக்கிளில் போகும்போது அங்கு வந்த மொசாத் ஏஜென்ட் சுட்டு கொன்று விட்டான். மோஷன் பக்ரிசாத்தே என்ற நியூக்ளியர் சயின்டிஸ்ட் ஈரானுக்குள் கொண்டு வரப்பட்ட செல்ஃப் டிஸ்ட்ரக்ஷன் கன் லாரியில் வைக்கப்பட்டு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலம் அந்த துப்பாக்கி இயக்கப்பட்டு கொல்லப்பட்டார். காசிம் சுலைமானி என்ற ஈரானிய இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் தலைவர், மிலிட்டரி ஆபீசர், பாக்தாத் நகரில் ஏர்போர்ட்டுக்கு வெளியே வைத்து ட்ரோன் மூலம் கொல்லப்பட்டார். ராசி மௌசாவி ஈரானுடைய IRGC Quds force commander, அவர் சிரியாவிலும், சலே அல் அரோரி லெபனானிலும் சுகமரணம் அடைந்தார்கள். ஹிஸ்புல்லா கமாண்டர் ஃபாட் சுக்கூர் லெபனானிலும், இஸ்மாயில் ஹனியா ஈரானிலும், ஹசன் நசருல்லா லெபனானிலும், அலி கராக்கி அவருடனும் வைகுண்ட பதவி அடைந்தது உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கும். யாஹியா சின்வர் மட்டும் அவராக வந்து கம்பை கொடுத்து அடிக்க சொல்லி செத்து போனார். மொசாதுகள் அப்பாவிகளை கொல்வதில்லை, பாவிகளைத்தான் கொல்லுவார்கள். இஸ்ரேலியனை கொல்லுபவனைத்தான் கொல்லுவார்கள். அதற்கான உரிமையை இஸ்ரேலிய பிரதமர் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறார். எல்லா பயங்கரவாத தலைவனுக்கும் ஒரு பயம் உண்டு, மேலே இருந்து அல்லாஹ் பார்த்துக்கிட்டு இருக்கானே என்ற பயம் அல்ல, மொசாத்தின் கிடோன் யூனிட்டின் கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கே இந்த பயம்தான். ரெண்டாவது உலக மகா யுத்தத்துக்கு பிறகு எதிரிகளை லிஸ்ட் போட்டு கொன்ற இயக்கம் மொசாத்து தான். அவர்களுக்கு மன்னிக்கவே தெரியாது. did for date தான் அவர்களது கொள்கை. வினையை விதைத்தவன் தினையை அறுத்து கொண்டு போகக்கூடாது, வினையைத்தான் அறுக்க வேண்டும் என்பது அவர்களது கோட்பாடு. பயங்கரவாதிகளை 72 கன்னிமார்களிடம் அனுப்புவதில் கைதேர்ந்தவர்கள். புல்லட்டு குண்டுகளால் துளைக்கும் போது கூட எதிரிக்கு தாம் யாரால் கொல்லப்படுகிறோம் என்பது தெரியாது. ஆனால் ஏன் தாக்கப்பட்டு கொல்லப்படுகிறோம் என்பது மட்டும்தான் தெரியும். ஏன்னா தப்பு செஞ்சவன் அவன் தானே. துபாய், அம்மான், பெய்ரூட் போன்ற நகரங்கள் தான் இந்த பயங்கரவாதிகளின் உல்லாசபுரி. அங்குதான் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்கள் காரில் பயணிக்கும் போதோ பெண்களுடன் சல்லாபிக்கும் போதோ அவர்கள் உயிர் அநியாயமாக பிரியும். துப்பாக்கி குண்டோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸால் இயக்கப்படும் டிவைஸ்னாலேயோ ட்ரோன்னாலேயோ அவர்கள் உயிரை விடுவார்கள். இப்படி அணு விஞ்ஞானிகள், மின்னணு விஞ்ஞானிகள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள், மந்திரிகள், படை கமாண்டோக்கள், மத தலைவர்கள், பயங்கரவாதிகள் என்று பாரபட்சம் இல்லாமல் தாக்கி அழித்து விடுவார்கள்.
எம்ஆர் ராதா மாதிரி நான் தான் சுட்டேன் அப்படின்னு இந்த டம்பம் பெருமை பேசுறது, பீத்தி கொள்றதெல்லாம் அவங்க கிட்ட கிடையாது. மொசாத்தில் அலிசா மேகன் ஹெலேவி என்ற பெண்ணும் தலைமை பதவியில் செயலாற்றி உள்ளார். திறமைக்கு அங்கு எல்லா பாலினமும் ஒன்றுதான். சரி, இனி இங்கிலீஷ் படம் பார்க்க போவோம். 1988இல் PLO பயங்கரவாத குழுவின் உதவி தலைவன் அபு ஜிஹாத் என்ற கலீல் அல் வாசிர் என்ற பயங்கரவாதி யாசர் அராஃபத்தின் பீச்சாங்கையாக செயல்பட்டவன் என்று நான் முன்பே சொன்னேன். ஃபட்டாக் பார்ட்டியை உருவாக்கிய தலைவர்களில் அவன் முக்கியமானவன். ரமல்லா நகரில் பிறந்து டியூனிஸ் நகரத்தில் இறந்து டமாஸ்கஸில் எப்படி அடக்கமானான் என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். அப்போது காசா மக்களிடையே மிகவும் பிரபலமான தலைவனாக விளங்கியவர் யாசர் அராஃபத். அவருடைய டெபுட்டியை அவரது உண்மையான பெயரை மறந்துவிட்டு அபு ஜிஹாத் என்று செல்லமாக ஆசையோடு அழைக்கப்பட்டார். நாமும் அவரை அப்படியே அழைப்போம். அபு ஜிஹாத் அப்போது டெல் அவிவ் நகரில் பல வெடிகுண்டு சம்பவங்களை நடத்தி இஸ்ரேலியர்களை கொன்று மகிழ்ந்து கொண்டிருந்தான். PLOவின் ஃபட்டாக் பார்ட்டியில் ஒரு பவர்ஃபுல் லீடராகவும் அவன் இருந்தான். PLOவின் ஆர்ம்டு ஃபோர்ஸஸ் அல் அசிஃபாவின் கமாண்டண்டாகவும் இருந்தான். காசாவில் தான் கொன்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு ஆச்சு. அதனால அபு ஜிகாத்து தலையை கண்டாலே காசா மக்களும் மகிழ்ச்சி கடலில் ஓடி வருவார்கள் அவனை பார்க்க. இவன் லேசுப்பட்டவன் அல்ல. 1970இல் பிளாக் செப்டம்பர் கலவரங்களுக்கு ஆட்டு மூளையாக செயல்பட்டவன். பாலஸ்தீன இளைஞர்களின் மூளையை சலவை செய்து துவைத்து சுண்ணாம்பாக்கி துப்பாக்கியை கொடுத்து தீபாவளியை கொண்டாட சொன்னவன். 1982இல் இஸ்ரேல் லெபனானுக்குள் படையெடுத்து சென்றபோது இவன் இஸ்ரேலுக்குள் மறைந்து இருந்து கொண்டு பல இஸ்ரேலியர்களை படுகொலை செய்தான். ஜோர்டானில் PLO army தோற்று ஓடியதும் ஜோர்டானிலிருந்து டுனீசியாவுக்கு துரத்தப்பட்டான். அங்கிருந்து கொண்டே பாலஸ்தீன இளைஞர்களை கெடுத்து அவர்களை ஒரு தீவிரவாதியாக மாற்றினான். ஒரு தீவிரவாத குழுவை உருவாக்கி ஃபர்ஸ்ட் இன்டிஃபிடாவை தொடங்கினான். ஆனாலும் பாலஸ்தீனத்துக்குள் நுழையாமல் டுனீசியாவில் இருந்தபடியே அவனது பயங்கரவாத செயல்களை காட்டிக் கொண்டிருந்தான். அது இஸ்ரேலுக்கு பெரிய தலைவலியாக இருந்தது. 1967 வருட 6 நாள் யுத்த தோல்விக்கு பிறகு பாலஸ்தீன தீவிரவாதிகள் ஜோர்டானில் அகதிகள் என்ற போர்வையில் ஒளிந்து கொண்டு தங்கள் வேலைகளை காட்ட ஆரம்பித்தார்கள். மொசாத் அபு ஜிஹாத்தை தீவிரமாக தேடிக்கொண்டிருந்தது. அப்போது அவனும் வெளியே தலை காட்டாமல் ஒரு எலி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தான். 1970இல் Popular Front of Liberation Palestine என்ற தீவிரவாத குழு மூலம் 3 சிவிலியன் விமானங்களை கடத்தி ஜோர்டானில் உள்ள சரோகா நகரில் தரை இறக்கி அந்த விமானத்தில் பயணித்த வெளிநாட்டு பயணிகளை பிணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்தான். அந்த பிணைய கைதிகளுக்கு கண் முன்னாலேயே அந்த விமானங்களை குண்டு வைத்து தகர்த்தான். அதுவரை பொறுமையாக இருந்த ஜோர்டான் கிங் ஹுசைன் தனது இராணுவத்தை ஏவி விட்டார். அடுத்த நாள் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட்டாக சிரியா நாட்டு படைகள் ஒரு 10,000 பேர் அங்கே குமிஞ்சிட்டாங்க. அவர்கள் PLO army badge அணிந்து கொண்டு வந்தனர். உண்மையில் அவர்கள் சிரியா நாட்டு இராணுவம் தான். PLOவுக்கு ஆதரவாக போரிட்டது அப்போது. ஆனால் ஜோர்டான் ஆர்மியின் முரட்டு தாக்குதலுக்கு முன் அவர்களால் தாக்கு பிடிக்க முடியாமல் சிரியா படைகள் தோற்று ஓடியது. இஸ்லாமிய நாடுகள் ஜோர்டான் மன்னனிடம் கெஞ்சியதால் ஜோர்டான் போரை நிறுத்தியது அப்போது. இத்தனை சம்பவங்களுக்கும் காரணம் அபு ஜிஹாத் என்ற ஒற்றை மனிதன்தான். தோற்று ஓடிய PLO லெபனானுக்குள் நுழைந்து அங்கு லெபனானில் சும்மா இருந்ததா? சிவில் வாரை தொடங்கியது அங்கு. 1971ஆம் வருஷம் ஜோர்டானிய பிரதமர் வஸ்பி டாலை கொன்றார்கள். அவர்கள் PLOவுக்கு எதிராக ஜோர்டானில் தொடர்ந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருந்ததால் இந்த கொலை நடந்தது. அதை நடத்தியது அபு ஜிஹாத். அதன் பிறகு இவர்கள் கவனம் இஸ்ரேல் பக்கம் திரும்பியது. அபு ஜிஹாத் 2 வருடங்களாக ஜோர்டானில் மறைந்திருந்து கொண்டு தனது வாலை இஸ்ரேலுக்குள் ஆட்டினான். அவனுடைய சதி வேலைகளை அறிந்த ஜோர்டான் அரசு இவனை 1986ஆம் வருடம் டுனிசியாவுக்கு நாடு கடத்தியது. டுனிஸ் நகரத்தில் இருந்து கொண்டு பாலஸ்தீனர்களின் இல்லாத மூளையை டிடர்ஜென்ட் சோப்பு போட்டு வாஷ் பண்ணி கைகளில் துப்பாக்கியை திணித்தான். இஸ்ரேலியர்களை கொல்லுபவர்களுக்கு பரிசு வழங்கி கௌரவித்தான். ஃபர்ஸ்ட் இன்டிஃபடா யுத்தம் தொடங்கியது அப்போது. அப்போது முதலே மொசாத்தும் இவனை தேடிக்கொண்டேதான் இருந்தது. இஸ்ரேலிய இராணுவத்துக்கு சாமர்த்தியமாக டேக்கா கொடுப்பதில் இவன் வல்லவன். டுனிசியாவில் உள்ள இவனது மனைவியை பார்க்க இவன் அடிக்கடி பெய்ரூட்டிலிருந்து இவன் டுனிசியா செல்வது வழக்கம் என்ற தகவல் மொசாத்துக்கு போனது. அந்த ஒரு டிப்ஸு போதுமே. நள்ளிரவில் அவன் போட் மூலம் பயணித்து டுனிஸ் நகர பீச்சில் போய் ரகசியமாக இறங்குவானாம். அங்கிருந்து ஒரு காரில் தனது வீட்டுக்கு போவானாம். மொசாத்து கூட்டம் போட்டு ஆலோசித்தது உடனே. மொசாத்து தான் கொன்றது என்று யாருக்கும் தெரியக்கூடாது. ஆனால் அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் சந்தேகப்படட்டும். எனவே அவன் வீட்டில் தூங்கும் போது கொல்லலாம் என்று முடிவெடுத்தது மொசாத். மொசாத்து திட்டம் தீட்டியது. அது பற்றி பிரதமருடன் ஆலோசித்தது. மார்ச் மாதம் 1988ஆம் வருஷம் மதாஸ் பஸ் அட்டாக் என்ற கொடூர தாக்குதலை அபு ஜிஹாத் இஸ்ரேலில் அப்போது நடத்தியிருந்தான். 3 இஸ்ரேலியர்களையும் 13 குழந்தைகளையும் கொன்றிருந்தான் அந்த தாக்குதலில். அதற்கு பழி வாங்க மொசாத்து துடித்தது. இந்த கொடூர தாக்குதலை நடத்திய அபு ஜிஹாத்தை கொன்றே ஆக வேண்டும் என்று அப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் இஷ்டாக் ஷமீர் 14/3/1988 அன்று உத்தரவிட்டார். மொசாத் ஏஜென்ட்டுகள் டுனீசியா கடற்கரையில் இருந்து அபு ஜிஹாத் வீட்டை அடைவது எப்படி என்று வழிகளை கண்டுபிடித்தனர். அபு ஜிஹாத் போட்டில் வந்து இறங்கும் இடங்களை கண்காணித்தனர். கடற்கரையில் இருந்து அபு ஜிஹாத் வீட்டுக்கு செல்லும் வழிகள், தப்பிக்கும் வழிகள் இவை ஒரு மேப்பாக வரையப்பட்டது. அவை கமாண்டோ படைகளிடம் கொடுக்கப்பட்டது. அபு ஜிஹாத் பேசும் டெலிஃபோன் லைன்கள் ஹேக் செய்யப்பட்டது, ஒட்டு கேட்கப்பட்டது, அது ரெக்கார்ட் செய்யப்பட்டது. அது செல்போன்கள் இல்லாத காலம். திட்டமிட்டபடி கமாண்டோ படைகள் டுனீசியாவில் யாருக்கும் தெரியாமல் வந்து இறங்க வேண்டும். அதிரடியாக அபு ஜிஹாத் வீட்டை தாக்க வேண்டும். அதற்கான திட்டங்கள் தீட்டப்பட்டது. எஹுட் பாரக் என்ற IDF deputy chief தலைமையில் கமாண்டோ படைகள் ரெடியானது. 14/4/1988 அன்று 6 மொசாத் உளவாளிகள் டுனீசியாவுக்கு டூரிஸ்டுகள் போல வந்து இறங்கினார்கள். அதில் 3 பேர் ஒரு வோல்க்ஸ்வேகன் வாடகை கார் ஒன்றையும் பியூகோட் 305 காரையும் வாடகைக்கு எடுத்தார்கள். அவர்கள் பீச்சில் இருந்து கமாண்டோ படைகளை அபு ஜிஹாத் வீட்டுக்கு எடுத்துச் செல்ல வேண்டும். மீதமுள்ள 3 பேர் அபு ஜிஹாத் வீட்டுக்கு வெளியே இருந்து கண்காணிக்க வேண்டும், மறைந்திருந்து கண்காணிக்க வேண்டும். அபு ஜிஹாத் வீட்டின் உள்ளே இருப்பதை உறுதி செய்ய வேண்டும். அவர்கள் தகவல் கொடுத்தால்தான் கமாண்டோ படைகள் அங்கு வரும். கமாண்டோ படைகள் மறைவிடங்களில் பதுங்கினர். அதே சமயம் இஸ்ரேலிய நேவி கப்பல் ஒன்று டுனீசியாவை நோக்கி புறப்பட்டது. அது 30 கிலோமீட்டர் தொலைவில் கடலில் நங்கூரம் போட்டு நின்றது. அந்த கப்பலில் 5 மிசைல் தாங்கி போட்டுகளும் இருந்தன. அதில் 33 சாயரட் 13 பிரிவை சார்ந்த கமாண்டோ படை வீரர்கள் காத்து கொண்டு இருந்தார்கள். அந்த கப்பலின் உள் ஒரு ஆபரேஷன் தியேட்டருடன் கூடிய ஒரு மினி ஹாஸ்பிட்டலே இருந்தது. வெளியே இருந்து பார்த்தால் அது ஒரு கார்கோ கப்பல் போலத்தான் தெரியும். அதனுள் ஒரு மிலிட்டரி ஹெலிகாப்டரும் நின்று கொண்டிருந்தது. இந்த மொசாத் ஆபரேஷன் தோல்வி அடைந்தால் இஸ்ரேல் அதன் முழு கமாண்டோ படைகளுடன் களத்தில் இறங்கி தாக்க தயாராக இருந்தது. அது அல்லாமல் கல்கிலாஸ் நீர்மூழ்கி கப்பல் ஒன்று அவர்களுக்கு வழிகாட்ட ரகசியமாக அங்கு நின்று கொண்டிருந்தது. அது அல்லாமல் இஸ்ரேலிய போயிங் 707 விமானம் ஒன்று ரேடார் எல்கைகளை தாண்டி வட்டமடித்துக் கொண்டிருந்தது. அங்கிருந்தபடியே டுனீசியா டெலிகம்யூனிகேஷனை ஹேக் பண்ணியபடி அதை வாட்ச் பண்ணி கொண்டிருந்தது. ஏதாவது குளறுபடிகள் நிகழ்ந்தால் அது டுனீசியா ரேடாரை ஜாம் செய்யும், ஜாம் ஆக்கிவிடும். அதனால் எந்த கம்யூனிகேஷனையும் அதன் பிறகு நடத்த முடியாது. ஏப்ரல் 15 1988 இரவு 12 மணிக்கு அபு ஜிஹாத் வந்து இறங்கி காரில் தனது வீட்டுக்கு சென்றான். டுனீசியா கடற்கரையில் அப்போது யாரும் இல்லை, அது காலியாக இருக்கிறது என்று அறிவித்தது மொசாத். கமாண்டோ படைகள் கார்கோ கப்பலில் இருந்து ரப்பர் போட்டில் பயணித்தனர். அதில் இருந்த முன்னாள் இராணுவ அமைச்சர் யோ கேலண்டும் இருந்தார். அவர் கடலில் குதித்து நீந்தி சென்று கடற்கரையில் யாரும் இல்லை என்பதை உறுதி செய்தார்.
அதன் பிறகு அந்த பிளாஸ்டிக் போட்டுகள் கரையை நெருங்கின. அவர் வயர்லெஸ் மூலம் படைகள் பீச்சுக்கு வந்துவிட்டதை மொசாத் கார் டிரைவர்களுக்கு அறிவித்தார். மொசாத் படை வீரர்கள் நனைந்து போயிருந்த உடைகளை மாற்றிவிட்டு தங்கள் கொண்டு வந்திருந்த உலர்ந்த சிவிலியன் ஆடைகளை அணிந்து கொண்டனர். அந்த படையில் சிலர் பெண் வேடமிட்டிருந்தனர். காரில் செல்லும் போது போலீஸ் ஏதும் தடுத்து நிறுத்தினால் நாங்கள் டூரிஸ்டுகள் என்பது போல காட்ட வேண்டுமே, அதனால் யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது பார்த்தீங்களா? அதனால்தான் நள்ளிரவில் சில மணி நேரங்களுக்கு முன்புதான் அபு ஜிஹாத் தன்னுடைய வீட்டிற்குள் நுழைந்திருந்தார். வெளியே மறைவாக காத்து கொண்டிருந்த 3 மொசாத் வீரர்கள் அதை உறுதி செய்தனர். தகவல் பரிமாறப்பட்டது. வெளியே காத்து கொண்டிருந்த 3 மொசாத் வீரர்களுக்கு அதிகாலை 3:30 மணிக்கு பேசஞ்சர் விமானத்தில் பாக்தாத் நகரத்துக்கு டிக்கெட்டு ரிசர்வேஷன் போடப்பட்டிருந்தது. இந்த விஷயம் காரியம் முடிந்ததும் அவர்கள் அதில் புறப்பட்டு செல்ல வேண்டும். முதலில் 1:30 மணிக்கு காலை, அதிகாலை 1:30 மணிக்கு உள்ளே வீட்டுக்கு உள்ளே நுழைய வேண்டும் என்று திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் அவன் திடீரென்று எங்கும் போய்விடக்கூடாதே, தப்பிவிடக்கூடாதே என்று பிளான் உடனடியாக மாற்றப்பட்டது. கமாண்டோ படைகள் உடனடியாக உள்ளே நுழைய வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. கமாண்டோ படைகள் வோல்க்ஸ்வேகன் காரில் வந்து இறங்கினார்கள். பியூகோட் கார் அவர்களுக்கு வழிகாட்டியது. கமாண்டோ படைகளுக்கு எந்த தடங்களும் இல்லை என்பதை அது உறுதி செய்தது. வாகனங்கள் வீட்டின் 100 அடிக்கு முன்பே நிறுத்தப்பட்டது. அபு ஜிகாத் வீட்டுக்கு உள்ளே இருப்பதை உறுதி செய்ய டபுள் செக் செய்யப்பட்டது. அதாவது இத்தாலியில் இருந்து பாலஸ்தீனர்கள் தொடர்பு கொள்ளும் போனில் இருந்து அபு ஜிகாத்துக்கு போன் கால் போடப்பட்டது. அபு ஜிகாத் அதில் பேசும்போது அவனுடைய குரல் அரபி மொழி தெரிந்த டெல் அவிவில் உள்ள டெலிகம்யூனிகேஷன் ஸ்டாஃப் செக் பண்ணினார்கள். பேசுவது அபு ஜிகாத் தான் என்று உறுதி செய்து அறிவித்தார்கள். அவர்கள்தான் பல காலமாக அவனது டெலிஃபோன் உரையாடல்களை, கால்களை ட்ராக் செய்து ரெக்கார்ட் செய்தவர்கள். தாக்குதலை ஆரம்பிக்கலாம் என்று உத்தரவு போனது. மேஜர் நகும் லேவ் மற்றும் பெண்ணாக வேடமிட்ட இன்னொரு கமாண்டோ படை வீரரும் வீட்டு கதவை நெருங்கும் போது வீட்டுக்கு வெளியே ஒரு பாடிகார்டு காரில் வெயிட் பண்ணுவதை கவனித்தார்கள். இருவரும் அவனிடம் சென்று, நாங்கள் டூரிஸ்டுகள் என்றும் இந்த புரொக்யூர்ல உள்ள ஹோட்டல் எங்கிருக்கிறது என்று சொல்ல முடியுமா, வழிகாட்ட முடியுமா என்று அந்த இஸ்ரேலிய பெண் ஒரு பேப்பரை அவனிடம் நீட்டினாள். அந்த பேப்பரை படித்து பார்க்க அவன் வாங்கும்போது அவனது நெஞ்சை சைலன்சர் பொருத்தப்பட்ட துப்பாக்கியில் இருந்து வந்த குண்டுகள் துளைத்ததை அவன் கவனிக்கவே இல்லை. உடனே மற்ற கமாண்டோ படைகள் ஹைட்ராலிக் ஜாக்கி உதவியுடன் கேட்டை தூக்கி திறந்தார்கள். மற்ற கமாண்டோ படைகள் வீட்டை சுற்றி வளைத்தார்கள். கமாண்டோ படை வீரர்கள் அதிரடியாக உள்ளே நுழைந்தார்கள். ஒரு நிமிட தாமதமும் ஆபத்தில் முடியும். முதலில் உள்ளே உள்ள செக்யூரிட்டி கார்டுகளை அமைதிப்படுத்த வேண்டும். சில கமாண்டோக்கள் பேஸ்மெண்ட்டுக்கு சென்றார்கள். அங்கு தூங்கிக் கொண்டிருந்த இரண்டாவது செக்யூரிட்டியை தூங்க வைத்தார்கள். அங்கிருந்த பெஞ்சில் தூங்கிக் கொண்டிருந்த கார்டனர், தோட்டக்காரன், அவனுடைய கைகளையும் வாயையும் கெட்டி ஒரு மூலையில் போட்டார்கள். அந்த அப்பாவி கார்டனரை கொல்லவில்லை. அதுதான் மொசாத். மாடியில் உள்ள அபு ஜிஹாத்தின் படுக்கை அறைக்குள் நுழைந்தனர். அவன் அப்பத்தான் சட்டியை கழட்டி கொண்டு இருந்தான். துப்பாக்கிகள் முழங்கின. என் மைனர் குஞ்சு போச்சே என்ற அபு ஜிஹாத்தின் குரல் அந்த பங்களா எங்கும் எதிரொலித்தது. அந்த சத்தத்தில் அவனது மனைவியின் குரல் ஈடுபடவில்லை. குண்டுகள் துளைக்கப்பட்ட அபு ஜிஹாத்தின் உடல் இஸ்ரேலிய வீரர்களின் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்டது. மன்னிப்பு கேட்பது போல் சரிந்து விழுந்தது. அதற்குள் அவனது உடலில் 70 குண்டுகள் துளைத்திருந்தது. அபு ஜிஹாத்தின் மனைவியும் தூங்கிக் கொண்டிருந்த அவனது மகனையும் மொசாத்து கொல்லவில்லை. அவர்களை தனி அறையில் போட்டு அடைத்தது. அதன் பிறகு தாக்குதல் நடந்த 5வது நிமிடத்தில் அனைத்து கமாண்டோ படை வீரர்களும் டுனிஸ் பீச்சில் இருந்தனர். பிளாஸ்டிக் போட்டில் கார்கோ கப்பலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். இதற்கிடையில் பல வதந்திகள் மொசாத்தால் பரப்பி விடப்பட்டது. டுனிசியா போலீஸை குழப்பியது அது. ஏதோ ஒரு ஃபிஷர்மேனுக்கும் அபு ஜிஹாத்துக்கும் சண்டை சச்சரவு நடந்ததாகவும் வாக்குவாதம் ஏற்பட்டதாகவும் அவன் வந்து சுட்டு தள்ளிவிட்டான் என்று வதந்திகள் பரப்பப்பட்டன. அபு ஜிஹாத் இறந்த செய்தி பரவியதும் டுனிசியாவிலும் பாலஸ்தீனத்திலும் கலவரங்கள் மூண்டன. மொசாத்தின் வேலைதான் இது என்று அவர்கள் குற்றம் சாட்டினார்கள். மொசாத்து வாயே திறக்கவில்லை. யாசர் அராஃபத் அபு ஜிஹாத்தின் உடலை பார்க்க அங்கு வந்திருந்தார். அந்த கார்கோ கப்பல் நடுக்கடலில் போய்கொண்டிருந்தது. அந்த கப்பலில் பாட்டும் நடனமும் அரங்கேறிக் கொண்டிருந்தது. இதுதான் அன்று நடந்த கதை. உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த திருப்தி இருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள். நான் மீண்டும் ஒரு கதையோடு வருவேன். jai hind.